MindExpander TV.
Hi hello viewers, welcome to MindExpander TV. நம்ம இந்த வீடியோவில் Sundari serial நடந்த ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sundari serial ரொம்பவே முன்னேறிட்டு இருக்கு. 7+ TRP எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தென் அடுத்து 8+ எடுக்கவும் நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த வாரத்தோட வீக்கெண்ட் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும் நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு.
ப்ரொமோ
ஏன்னா அந்த ப்ரொமோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா, சுந்தரியில் அவங்க அப்பத்தாவை வந்து சுந்தரி தீச்சட்டி எடுத்து காப்பாற்றிட்டாங்க. பட் இந்த வீக்கெண்ட் ப்ரமோவில் யாரையோ எரிச்சு அண்ட் சுந்தரி அவங்க குடும்பம்லாம் அழுதி கதற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. அது யார் அப்படிங்கிறத இப்போ நம்மளோட கேள்வியே. 3 நாள் எபிசோட் பார்த்தீங்கன்னா அப்பத்தாவை காப்பாற்றுறதுக்காகவே கொண்டு போனாங்க. ஸோ அப்பத்தாவுக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம நினச்சாலும், நம்ம கார்த்திக் அப்பத்தாவுக்கு ஏதாவது பண்ணி ஒருவேளை அங்கே எரிச்சது அவங்கள தான் இருக்குமா அப்படிங்கிற ஒரு பயமுமே இருக்குது.
அண்ட்
இப்போதைக்கு அவங்கள மட்டும்தான் நம்மளால் யோசிச்சு பார்க்க முடியும். ஏன்னா சுந்தரி பார்த்தீங்கன்னா அப்படி கதறி எழுதியிருந்தாங்க அந்த ப்ரமோவில். என்னதான் டாக்டர்ஸ் ஒரு பக்கம் அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க சரியாயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே நம்ம கார்த்திகை நினச்சா ஒரு பக்கம் பயமாக தான் இருக்குது ஒரு பக்கம்.
இது ஒரு
பட் கார்த்திகை பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணா வந்து சண்டை போட்டு ஒரு மாதிரி கட்டி வச்சிருக்கிற மாதிரி ப்ரமோவில் வந்துருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது கார்த்திக் அப்பத்தாவை என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. ஸோ ஒன்று, அப்பத்தா வந்து நேச்சுரலாக அவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்கணும். இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரி அவங்ககிட்ட வந்து யாராவது அனுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி அவங்க பழைய மெமரிஸ் எல்லாம் நினச்சி பார்க்குற மாதிரி நம்ம அணுவை ரீஎன்ட்ரி கொடுக்குற மாதிரி வச்சுருக்கலாம். அந்த ப்ரமோவில் ஒரு சீன் பார்த்தீங்கன்னா அணு வந்து கார்த்திகை வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. அது பழைய எபிசோடில் வந்ததாக இருக்கலாம், இல்லாட்டினா இவங்க நினச்சி பார்க்குற அந்த மெமரிஸில் இருந்திருக்கலாம். ஸோ அப்படி இருந்து அணுக்கு ஏதாவது ஆகி அதை அவங்க நினச்சி பார்க்குறாங்களா, இல்லை அப்பத்தாவுக்கு தான் உண்மையிலேயே ஏதாவது ஆயிடுச்சா? இது ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸு. பட் அப்பத்தாவுக்கு உண்மையிலேயே ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக Sundari serial பார்க்குறவங்க ரொம்பவே குறைஞ்சிருவாங்க. ஏன்னா அப்பத்தா வந்து ஒரு pillar of the serial அப்படின்னே சொல்லலாம்.
strong
ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா வியூவர்ஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிருவாங்க அண்ட் ரொம்பவே கோவமாவாங்க. ஸோ ரேட்டிங்கும் பயங்கரமாக இறங்கிரும். ஸோ அந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக பரபரப்பாக தான் இருக்க போகுது. அண்ட் இந்த ரெண்டு ஆப்ஷனில் எது அப்படிங்கிறத நம்ம வேறு வீக் எபிசோட்ஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ நெக்ஸ்ட் வீக் Sundari 8+ TRP பிடிக்க கூட சான்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் 7 PMக்கு எல்லோரும் சுந்தரி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன்.
thanks.
Thanks for வாட்சிங். பாய்.